ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஜெனிஸ் தம்பியை பார்க்கலாம். அவங்க குடும்பமாக உதவி தேவைங்கிறவங்களுக்கு உதவி செய்துட்ருக்காங்க. ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு புக்கு தேவை, இல்லை சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அதுக்கான பொருள் தேவை, இல்லை என்ன உதவி தேவையோ அதை அவங்கள்ட்ட நீங்கள் பேசி அவங்க உண்மையாக உதவி தேவைன்னா அவங்க குடும்பமாக செய்ய தயாராக இருக்காங்க, செய்துட்ருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு செய்ய நினைக்கிறாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிறது அவங்களோட நம்பர். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நம்பரில் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உதவி தேவைப்படுது, முடியாமல் இருக்கிறாங்க, சாப்பிட சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, என்ன உதவினாலும் அவங்கள கூப்பிட்டு கேட்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்கள பற்றி தெரியப்படுத்துங்க. அப்போ அவங்க உதவி செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிறது பெனிஷ் தம்பியோட நம்பர் தான். இதுதான் பெனிஷ் தம்பி. நீங்கள் யாருக்காக இந்த உதவி தேவைனாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் கூப்பிட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அவங்களே அப்புறமா அவங்கள தேடி போய் பார்த்து அவங்களுக்கு என்ன ஹெல்ப் தேவையோ அதை செய்து கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. Thank you, bye.